எந்த ஒரு சீரியஸான சப்ஜெக்டை பத்தியும் பேசுறது இல்ல, எதை பத்தியும் உங்க கருத்து சொல்றது இல்ல. ஆனா அந்த சினிமான்ற ஒரு மோகத்தை வச்சு மக்களை வந்து பார்த்து எங்களுக்கு பெரிய ஆதரவு இருக்கு அப்படின்னு ஒரு பிம்பத்தை காமிக்கிறது. சும்மா வந்து ஒரு கட்சி ஒரு தேர்தலில் நின்று தேர்தலில் தோல்வி அடைந்த உடனே காணா போற கட்சி காங்கிரஸ் கட்சி அல்ல. நல்லா தெரியும், எனக்கு தெரியும். தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து 1967ல இருந்து ஆட்சியில் இல்லை, அந்த கதையெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். ஆனாலும் இன்னைக்கு உணர்வு பூர்வமாக இந்த பகுதிக்கு மாவட்ட தலைவர் பகவதி அவர் கூப்பிட்டுருக்காங்க, ஆரிஃப் கூப்பிட்டுருக்காருன்னு உடனே இங்க வந்திருக்காங்கல்ல. இந்த உணர்வு என்றைக்கும் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் என்றும் இருக்கும். இந்த காங்கிரஸ் கட்சி என்ற உணர்வோடு ஒரு கட்சி என்றும் இருக்கும். புதுசா வந்திருக்கிற ஒரு அரசியல் கட்சிகளோ, புதுசா இங்க உணர்வை தூண்டுகிற அரசியல் கட்சிகளோ, உணர்ச்சியை தூண்டுகிற அரசியல் கட்சிகளோ, இல்லைன்னா கவர்ச்சியை மையமாக வைத்து செயல்படுகிற அரசியல் கட்சிகளோ அரசியல் சாசனத்தை பத்தி பேச மாட்டாங்க. ஒரு சாதாரண மனிதனுக்கு டெய்லி அரசியல் சாசனத்துக்கு சம்பந்தம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிஜமாவே சம்பந்தம் இல்லைன்னு தான் சொல்லுவேன். இந்த காவல்துறை இன்றைக்கு இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு அதிகாரம் யார் கொடுக்கிறார்கள் என்றால் அந்த அரசியல் சாசனம் தான் தெரிகிறது. எல்லாரும் உணர்வது கிடையாது. அதை நாள்தோறும் நீங்கள் போற்றுவது வச்சிருக்குது, அதுதான் நமக்கு உரிமையை கொடுக்குது. ஆனா அதை பத்தி நம்ம யோசிக்கிறதே கிடையாது. அதற்கு ஆபத்து வருகிறதா என்பது கூட யோசிக்க கிடையாது. எப்படின்னா அந்த மூச்சு எப்படி போகுதுன்னா, என்னைக்கா மூச்சு திணறல் வரும்போது தான் டாக்டர்கிட்ட போவீங்க. உங்களால மூச்சு விட முடியல, இந்த நெஞ்சு லேசா வலிக்குதுன்னா டாக்டர்கிட்ட போவீங்க. அது நார்மலா இருக்க வரைக்கும் போக மாட்டீங்க. கடந்த தேர்தலிலே மத்தியிலே பாஜக என்ன சொன்னாங்க? சார் சோப்பாரா, அது எனக்கு ஹிந்தி சரியா வராது. என்ன சொன்னாங்க? என்ன சொன்னீங்க? ஆரிஃபுக்கு தெரியும் ஹிந்தி, எனக்கு ஹிந்தி வரவே மாட்டேங்குது. எத்தனை தடவை டெல்லிக்கு போனாலும் சுட்டு போட்டா கூட அது புரியவே மாட்டேங்குது எனக்கு, என்னன்னே தெரியல, வரவே இல்லை. கட்டாய பாடமா ஆக்கவும் முடியாது, எனக்கும் வரவும் வராது. ரெண்டு என்ன சொன்னாங்க? 400 பார் அப்படின்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? 400 சீட்டு அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு இலக்கோடு தான் அவர்கள் தேர்தலை சந்தித்தார்கள். ஏன் 400 சொன்னாங்க? இருக்கிறது 534 சீட்டு, 532 சீட்ல நான் எதுக்கு வந்து 543 சீட்ல எதுக்கு 400 சீட்டு? உங்களுக்கு பாராளுமன்றத்துல 3ல 2 பகுதி வேணும், 2/3 மெஜாரிட்டி இருக்கணும். அதை சொல்லித்தான் அவங்க தேர்தல் பண்ணாங்க. அதை தேர்தல் பண்ணும் பொழுதுதான் இந்தியா மக்கள் முழிச்சு கொண்டாங்க. ஐயோ ஏதோ பண்ண போறாங்க, அந்த மூச்சை நிறுத்த போறாங்க போல இருக்குன்னு சொல்லிதான் பாஜக போன தேர்தலில் வந்த சீட்டை விட குறைவான சீட்டு 240 சீட்டு தான் தனி பெரும்பான்மை இல்லாமல் தான் அரசாங்கம் அமைத்தார்களே தவிர அவர்களுக்கு தனி மெஜாரிட்டியோட முழுமையாக பாஜக அரசாங்கம் அமைக்கவில்லை. ஏனென்றால் இந்திய மக்கள் உணர்ந்து கொண்டார்கள், இது ஏதாவது இவங்களுக்கு போய் பெரிய சீட்டை போய் கொடுத்துட்டோம்னாக்க இவங்க இந்த கான்ஸ்டிடியூஷனே மாத்திடுவாங்க. அதாவது இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் என்பது 1950 தான் உருவாக்கப்பட்டது. ஆனா அவர்கள் பின்பற்றுகின்ற சட்டம் என்பது அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதின மனுஸ்மிருதி தான் அவர்களுக்கு அரசியல் சாசனம். மனுஸ்மிருதிக்கு விரோதமாக இருக்கின்ற அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய அரசியல் சாசன சட்டத்தை அவர்கள் எந்த காலத்திலும் ஏற்றுக்கொண்டதே கிடையாது. எப்படியாவது அதை மாத்தணும்.
ஏன்னா அவர்களை பொறுத்த நீங்க போய் கேட்டு பாருங்க, இந்த பாஜக உங்களுக்கு இந்த கோவை பகுதியில் நிறைய இருக்காங்க, எனக்கு தெரியும், உங்களுக்கு நண்பர்களே இருப்பாங்க. அவங்க சொல்றாங்க, இது என்னய்யா மனிதர்களால் எழுதப்பட்ட 75 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட அரசியல் சாசன சட்டம் வந்து எங்களுடைய மனுஸ்மிருதிக்கு முன்பாக வரவில்லையே, இதுக்கெல்லாம் மேலாக இருக்கும் சட்டம் மனுஸ்மிருதி என்று சொல்வார்கள். அவருடைய எண்ணமே அந்த மனுஸ்மிருதியின் மூலமாக இந்த நாட்டை ஆள வேண்டும். அந்த மனுஸ்மிருதி என்ன சொல்லுது? ஜாதி ரீதியா மக்களை பிரிக்க வேண்டும், மேலே இருக்கவர்கள் தான் உயர்ந்தவர்கள், கீழே இருக்கவர்களுக்கு அந்த குல தொழிலை செய்ய வேண்டும் என்று நினைக்கும். அவர்கள் அரசியல் சாசன சட்டத்தை மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் என்னவென்றால், அவர்களை பொறுத்த வரைக்கும் மனிதர்களால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த அரசியல் சாசனம். இதை தூக்கி போட்டுவிட்டு அவர்கள் பின்பற்றுகின்ற மனுஸ்மிருதி மூலமாகத்தான் இந்த நாட்டை நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் அவர்கள் 400 சீட்டு கேட்டார்கள். நல்ல வேளை இந்திய மக்கள் விழிச்சு கொண்டு அதுக்கு நிப்பாட்டிட்டாங்க. பிஜேபியில யாருக்கும் புரியாது, கொஞ்சம் படிச்சவனா தான் புரியும். அதுக்கு போய் ஹரியானால இருக்கிற மகளிர் மேம்பாட்டிலிருந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. உடனே ஹரியானா போலீஸ் போய் அவரை போய் கைது செய்யுது. கைது செய்து இன்னைக்கு வந்து ரிமாண்ட் பண்ணிருக்காங்க. நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் வரப்போது அவரை விடுதலை செய்ய போறாங்க. இதுதான் அரசியல் சாசனத்தை அவர்கள் எப்படி திரிக்கிறார்கள் என்றால் இந்த மாதிரி செயல்படும் வரும். அரசியல் சாசனத்தை மாத்துறாங்கன்னா அதுக்காக தான் காங்கிரஸ் கட்சி சொல்லுது, அரசியல் சாசனத்தை காக்க வேண்டும். அரசியல் சாசனத்தை காக்க வேண்டும் என்றால் அரசியல் சாசனத்தை மதிக்கின்றவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டுமே தவிர அதை பற்றி கண்டுக்காம, அதை பற்றி ஒதுங்கி இருக்கின்ற, அதை பற்றி எந்த சிந்தனையும் இல்லாத அரசியல் கட்சிகளுக்கு நீங்க வாக்களித்து இந்த மாதிரி ஒரு சீரியஸான விஷயத்தை எல்லாம் பேசுறவங்களுக்கு, இது மாதிரி நான் சீரியஸா பேசுறேன், இதை யாரும் கேட்க மாட்டாங்க. நானும் பேட்டியில போய் கேட்டாங்க, யாரும் எந்த ஒரு பத்திரிகையாளர் இதை பத்தி கேட்க மாட்டாங்க. ஏதாவது சினிமாவை பத்தி கேட்பாங்க, உணர்ச்சி பத்தி கேட்பாங்க. இந்த ரொம்ப சீரியஸான விஷயம். நம்மளுடைய மொழி, நம்மளுடைய தனி கலாச்சாரம், இதெல்லாம் பாதுகாக்க வேண்டும். அதை பாதுகாக்க கூடியது வந்து அரசியல் சாசனம் தான். அது போயிருச்சுன்னா இதெல்லாம் கிடையாது. இந்த பேசிக்கா போயிருச்சுன்னா கிடையாது. நேற்று இந்தியாவுடைய தலைமை நீதிபதி திரு கவாய் அவர்கள், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர், தலைமை நீதிபதி ஆயிருக்கிறார். அவருக்காக என்னுடைய பாராட்டுகளை காங்கிரஸ் கட்சியின் சார்பாக அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் எனக்கு சொல்லியிருக்கார், in India it is not the judiciary, not the executive, not the legislature which is supreme, it is the constitution of India which is supreme என்றார். எல்லாத்துக்கும் மேலாக பாராளுமன்றத்தை விட, அரசாங்கத்தை விட, நீதித்துறையை விட உயர்ந்தது அரசியல் சாசனம் என்று கூறியிருக்கிறார். அதனால அந்த அரசியல் சாசனம் இல்லாட்டி இது எந்த பேசிக்குமே கிடையாது. அந்த அரசியல் சாசனம் போயிருச்சுன்னா இதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த அரசியல் சாசனம் போயிருச்சுன்னா மாநிலங்கள் இருக்காது. இந்த அரசியல் சாசனம் போயிருச்சு என்றால் மொழிகளுக்கு இருக்கின்ற மரியாதை இருக்காது. அரசியல் சாசனம் போயிருச்சு என்றால் சிறுபான்மை மக்களுக்கு உரிமைகள் இருக்காது. அரசியல் சாசனம் போய்விட்டால் இந்தி பேசாதவர்களுக்கு உரிமை இருக்காது. எல்லாத்தையும் மாத்திரலாம். பாஜகவோட எண்ணம் என்னவென்றால் இந்தியாவை ஒரு யூனிட்டரி ஸ்டேட்டாக ஆக்க வேண்டும். எல்லாரும் ஒரு மொழி பேசணும், எல்லாரும் ஒரு மதத்தை தான் பின்பற்ற வேண்டும். அந்த மொழி பேசாதவர் அந்நியன், அந்த மதத்தை பின்பற்றாதவர்கள் அந்நியன். இப்படி பிரித்து பார்க்க வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணம். இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று விரும்பினீர்கள் என்றால், இந்தியாவுடைய பன்முகத்தன்மையால் தான் நாம் இன்னும் ஒற்றுமையாக இருக்கிறோம், ஒரே நாடாக இருக்கிறோம் என்று நீங்கள் நம்பினீர்கள் என்றால் நீங்கள் அரசியல் சாசனத்தை பாதுகாக்க வேண்டும். அதுக்காக காலையில எந்திரிச்ச உடனே சிறுபான்மை, ஏதோ சிறுபான்மைன்னா மதத்தை ரீதியாக அவங்க சிறுபான்மை நினைச்சுக்காதீங்க, மொழி ரீதியாகவும் நாமும் சிறுபான்மை. இந்த சிறுபான்மை மக்கள் என்பது இந்தியாவில் எல்லா மாநிலத்திலும் இருக்கிறார்கள். இந்தி பேசாதவர்கள் அனைவருமே சிறுபான்மையர் தான். இந்துக்கள் மட்டும் இந்துக்கள் தான், இந்து மதத்தை இல்லாதவர்கள் மட்டும் சிறுபான்மை நினைத்துக் கொள்ளாதீர்கள். மொழி ரீதியாக நாமும் சிறுபான்மை. நம்மளுடைய உணர்வுகளை எல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்றால், நம்மளுடைய உரிமைகளை எல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்றால் இந்த அரசியல் சாசனம் ரொம்ப முக்கியம். இது சீரியஸான சப்ஜெக்ட். இதை வந்து கிராமத்துல போய் சொல்லுங்க, சின்னவங்களும் சொல்லுங்க. மத்தவங்க எல்லாம் வராங்க போறாங்க பேசுவாங்க, ஏதாவது பேசிட்டு போவாங்க. ஆனா இந்த சீரியஸான விஷயத்தை கோட்டை விட்டுட்டோம்னு வச்சுங்க, கடைசியில எதுவுமே இல்லாம போயிடும். அதனால அரசியல் சாசனத்தை பாதுகாப்பதற்கு நம்மளுடைய ஒரு ஒரு குடிமக்களுக்கும் ஒரு கடமை உண்டு என்று கூறி விடைபெறுகிறேன்.